துறவரம் பூன்றக்கூடிய நூற்றாண்டு நிகழ்வு.
வடக்கிலங்கை பெற்றெடுத்த மாமணியை வடக்கிலே இன்றைக்கு ஏற்றி துதிக்கிறோம்.
சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன அவர்கள்.
ஒரு கலாச்சார நிகழ்வை இங்கே எங்களுடைய சபாநாயகர் வந்து
20ஆம் தேதி 2 நாட்கள் கொண்ட நிகழ்வாக
தான் முதலாவது தமிழ் பேராசிரியர் என்று
விபுலானந்தருடைய திருவுருவச் சிலை இங்கிருந்து பவனியாக மாணி
தான் இந்த நன்றியுடைய இந்த மானிப்பாய் மண்.
ஸ்ரீலங்காவினுடைய சபாநாயகர் இன்றைய நாளில் இந்த நிகழ்வில் பங்கு கொள்கிறார். அப்படி
1947ஆம் ஆண்டு அரங்கேற்றப்பட்ட அவருடைய மாஸ்டர் பீஸ் எது என்றால்,
இப்ப நாங்க மானிப்பால நிக்கிறோம். மானிப்பாளையம் வந்து இந்த வீதியில ஏன் நிக்கிறோம்னு சொன்னால், சுவாமி விபுலானந்தர் முத்தமிழ் வித்தகர் அவர் வந்து துறவரம் பூன்றக்கூடிய நூற்றாண்டு நிகழ்வு இந்த வருஷம் தான் அது நூற்றாண்டு ஆகிறது. அவர் முதல் நியமனம் மானிப்பாய் இந்து கல்லூரிக்கு. அதுக்கு வந்து பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு இன்றைக்கு எடுக்கப்படுகிறது. மருதடியிலிருந்து மானிப்பாய் இந்து கல்லூரி அவருடைய முதல் நியமனம் பெற்றக்கூடிய அந்த பாடசாலை வரைக்கும் பல்வேறுபட்ட கலை கலாச்சார பண்பாட்டு பவனிகளோடு அவருடைய திருவுருவப்படம் கொண்டு செல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இதையொட்டி பல்வேறுபட்ட நிகழ்வுகள். ஸ்ரீலங்காவினுடைய சபாநாயகர் இன்றைய நாளில் இந்த நிகழ்வில் பங்கு கொள்கிறார் அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பின்னுக்கு தான் ஆலடி சந்தி, இந்த பக்கமா போனா மருதடி பிள்ளையார் வரையும் போகலாம். மானிப்பாயினுடைய பிரதானமான சந்தி என்று சொல்லப்படுது. இதால போனா மானிப்பாய் இந்து கல்லூரி வரையும் போகலாம். ஏன் இந்த விஷயத்தை சொல்லணும்னு சொன்னா, மானிப்பாய் இந்து கல்லூரியில வந்து முதல் நியமனம் பெற்றக்கூடிய சுவாமி விபுலானந்தர் அவருடைய துறவற வாழ்வினுடைய நூற்றாண்டு விழா இன்றைய நாளில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மருதடி பிள்ளையார் கோயில் இடம்பெற்றக்கூடிய வழிபாடுகள், அந்த வழிபாடுகள் இடம்பெற்றதுக்கு பிறகு அங்கிருந்து விபுலானந்தருடைய உருவச்சிலை பவனியாக இந்த மானிப்பாய் காரைநகர் வீதி வழியே எடுத்து வரப்படுகிறது. குறிப்பாக எடுத்து வரப்பட்டு இங்க அது சார்ந்திருக்கக்கூடிய நினைவு நிகழ்வுகள், நினைவுகளை கடத்தல் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், பூஜை வழிபாடுகள், இவர் என்ன செய்தார், ஏன் இவரை கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது, இப்படியான விடயங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறார்.
துறவரம் பூன்று 100வது ஆண்டு விழா நிகழ்வுகள் இனிதே ஆரம்பிக்கின்றன. புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சு, இந்து சமய கலாசார அலுவலர்கள் திணைக்களம், யாழ் மாவட்ட செயலகம், யாழ்ப்பாண பிரதேச செயலகம், அகில இலங்கை இந்து மாமன்றம் மற்றும் யாழ்ப்பாணத்து தமிழ்ச்சங்கம் ஆகியவை இணைந்து இந்த துறவர நூற்றாண்டு விழாவினை நடத்துகின்றன.
எல்லாம் வல்ல மானி மருதடி விநாயகப் பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய தினத்திலே ஒரு உன்னதமான நன்னாளாக இங்கே மானி நகரிலே இயல் இசை நாடகம் என்கின்ற சமய கலை கலாச்சார பண்பாடுகளிலே விழுமியங்களை எல்லாம் நமக்கு வித்தகங்களாக்கி வைத்த பெரியாராக விபுலானந்த சுவாமிகள் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவாக இன்றைய தினத்திலே இங்கே நினைவு கூர்ந்து இந்த மானி மருதடி விநாயக பெருமானுடைய ஆலயத்தினுடைய சன்னிதானத்திலே அவருடைய இன்றைய ஜூலை மாதம் 19ஆம் திகதியாகிய இன்றைய நன்னாளிலே அவர் இறைவனடி சேர்ந்த அந்த நன்னாளை நினைவு கூர்ந்து இங்கே பண்பாடுகளிலே கலை கலாச்சாரங்களை எல்லாம் விழுமியங்களாக அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே தமிழ் கலை கலாச்சாரங்களை எல்லாம் எவ்வாறு விழுமியங்களாக இங்கே அவர் வாழ்ந்த வாழ்க்கையை இனிவருங்காலங்களிலே சிறார்கள் எல்லோரும் இந்த மகானை போற்றி வழிபாடுகள் செய்ய வேண்டும், பெரியோர்களை மதிக்க வேண்டும் என்ற பண்பாட்டிற்கு அமைவாக இன்றைய தினத்திலே இங்கே மருதடி விநாயகருடைய சன்னிதானத்திலே விபுலானந்த சுவாமிகளுடைய ஆராதனைகளை முன்னெடுத்த ஆலயத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், அங்கத்தவர்கள் அனைத்து உள்ளங்களும் இந்த அந்நிய தேசங்களிலிருந்து இங்கே வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மருதடி விநாயகப் பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைக்க வேண்டும் பிரார்த்தித்து கொண்டு மானி மருதடி விநாயகப் பெருமானுடைய கம்பீரமான ராஜகோபுர முன்வாயிலிலே இப்பொழுது இங்கே நாங்கள் எல்லோரும் அமர்ந்திருந்து அவரை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது கம்பீரமான ராஜகோபுரன் இப்பொழுது புனராவர்த்தனம் செய்து கொண்டிருக்கின்ற பிரதிஷ்டை பண்ணுகின்ற அந்த நல்ல ஒரு செய்தியையும் இந்த விழாவிலே எவ்வளவு விரைவாக இந்த ராஜகோபுர அமைக்க விநாயகப் பெருமான் அருள் கிடைக்க பிரார்த்தித்து கொண்டு அனைத்து உள்ளங்களுக்கும் மருதடி விநாயகப் பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைக்க பிரார்த்தித்து கொண்டு விபுலானந்த சுவாமிகளுடைய ஆசியும் மானி மருதடி விநாயகப் பெருமானுடைய குரு ஆசியும் கிடைக்க எல்லோருக்கும் ஆசி கூறி அமர்கின்றேன்.
விபுலானந்த சுவாமிகள் அவர்களுடைய திருவுருவ பவனியை இங்கே ஆரம்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களே, மதிப்புக்குரிய கௌரவத்துக்குரிய சபாநாயகர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே மற்றும் அதிகாரிகளே, எங்களுடைய ஆளுநர் அவர்களே, இந்த நிகழ்விற்கு உங்களை நாங்கள் ஆலயத்தின் சார்பிலே இந்த ஆலய முன்றலிலே வருக வருக என நாங்கள் வரவேற்கின்றோம். இவ்வாறான ஒரு கலாச்சார நிகழ்வை இங்கே எங்களுடைய சபாநாயகர் வந்து ஆரம்பிப்பது எங்களை மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கின்றது. அது தவிரவும் எங்களுடைய இந்த ஆலயத்திலே ஒரு ராஜகோபுர திருப்பணி இங்கே நடைபெற்று கொண்டிருப்பதால் தான் எங்களுடைய ஆலய சூழல் இவ்வாறு பேண வேண்டிய நிலை எங்களுக்கு இருக்கின்றது. வெகு விரைவிலே இந்த ராஜகோபுரத்தை நாங்கள் கட்டி முடிப்பதற்கு எல்லாம் வல்ல மருதடி விநாயகர் அருள் புரிவார். எல்லோருடைய மனங்களில் மகிழ்ச்சியும் எல்லோருடைய முகங்களில் புன்னகையும் மிளிர வேண்டும். எல்லாம் வல்ல மருதடி விநாயகர் அருளோடு எல்லா மக்களுக்கும் எல்லாமும் கிடைத்து சகல சமாதானமும் சௌபாக்கியமும் எல்லோருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும் என எல்லாம் வல்ல மருதடியானை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி.
விபுலானந்தருடைய திருவுருவச் சிலை இங்கிருந்து பவனியாக மானிப்பா இந்து கல்லூரி அவருடைய முதல் நியமனம் பெற்றக்கூடிய அந்த இடத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறது. இன்றைய நாளில் வந்து விருந்தினர்கள் தான் இந்த விபுலானந்தரை இந்த இடத்திலிருந்து தூக்கிச் செல்கிறார்கள். முக்கியமான விடயம், மருதடி விநாயகர் ஆலயத்தில் இடம்பெற்றக்கூடிய வழிபாடுகளை தொடர்ந்து தான் இந்த நிகழ்வுகள் இங்கே இடம்பெறுகிறது. இது மாத்திரமல்ல, இதுக்கு முன்பாக நிறைய கலை நிகழ்வுகள் இங்கே இருக்கிறது. எங்களுடைய பண்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய ஏராளமான நிகழ்வுகள் இங்கே தயார் செய்யப்பட்டிருக்கிறது. முன்னே எங்களுடைய பாரம்பரிய கலைகள் ஒன்றான சிலம்பம் அது அரங்காற்றுகை செய்யப்படுகிறது இந்த அதிதிகளுக்கு. இளையவர்களுடைய ஆற்றலை அடுத்த தலைமுறைக்கு சொல்கிற இன்னும் ஒரு சந்தர்ப்பம் தான் இது.
என்னைய வெட்டு அறப்புறமா விட்டு.
முன்னே இந்த மாணவர்கள் சொல்ல, பின்னே முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தருடைய திருவுருவச் சிலை பவனியாக எடுத்து வரப்படுகிறது. அதிதிகள், மாவட்ட செயலாளர்கள், அதிகாரிகள், திணைக்களம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருடைய பங்களிப்போடும் ஒரு நிகழ்வு இங்கே நடக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். அந்திக்கொடிகள் இந்த பேரணியை அலங்கரிக்கிறது. அதை பின்னாக எங்களுடைய பாரம்பரிய கலைகள், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், பொம்மலாட்டம் இப்படியான கலைகள் எல்லாம் எடுத்து வரப்படுகிறது. முன்பாக சிலம்பம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் பின்னாகத்தான் அதிதிகள் அழைத்து வரப்படுகிறார்கள்.
மண்ணை பிரதிபலிக்கக்கூடிய கலைகள் பின்னாக சுவாமி விபுலானந்தர் தனியே அவருடைய திருவுருவப்படம் மாத்திரமல்ல திரைநீக்கம் செய்யப்படுவது. அதை விட இயல்பு பொம்மைகளிலே பிள்ளைகள் அதற்காக தயார்படுத்தப்பட்ட அந்த வேட உடைகளை தாங்கி வருகிறார்கள் தான் முக்கியமான விஷயம். அதை விட நிறைய தமிழறிஞர்கள் இந்த பவனியிலே இணைந்து கொள்கிறார்கள். அல்லது தமிழ் வளர்த்தக்கூடிய பல்வேறுபட்டவர்களுடைய உருவங்கள் அந்த அமைப்புகளிலே பிள்ளைகள் வெளிப்படுத்தப்பட்டு இங்கே கொண்டு வரப்படுகிறார்கள். அந்த விபுலானந்தர் இதில் போறார் முன்னே. அதன் பின்னாக யாழ், குறிப்பாக அவர் யாழ் நூலினும் ஒப்பற்ற நூலை ஆக்கியதன் மூலமாகத்தான் முத்தமிழ் வித்தகராக உயர்ந்து நின்றார். அதை வெளிப்படுத்தக்கூடிய யாழ் பின்னே கொண்டு வரப்படுகிறது. அதை விட இன்னும் ஒரு பிரம்மாண்டமான யாழ் அதுக்கு பின்னால செய்து இந்த இடத்துக்கு கொண்டு வருகிறார்கள்.
நம்முடைய உள்ளத்திலும் உடலிலும் உணர்விலும் நிறைந்து வாழ்கின்ற முத்தமிழ் வித்தகன் ஸ்ரீமத் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் துறவற நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு முத்தமிழ் வித்தகன் ஸ்ரீமத் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் துறவற நூற்றாண்டு தினத்தினை முன்னிட்டு இன்றைய தருணம் யாழ்ப்பாணத்திலே முத்தமிழ் வித்தகரின் மாநாட்டு நிகழ்வானது தற்சமயம் ஆலயத்திலே இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
முன்னே பிள்ளைகள் காவல்துறையினுடைய பாதுகாப்போடு இந்த வீதியிலே பவனியாக வருகிறார்கள். அவர் கற்பித்தரக்கூடிய மானிப்பாய் இந்து கல்லூரி வரை அவர்கள் பயணமாக போகிறார்கள். மானிப்பாய் ஆலடி சந்தி இதுல பாருங்க, பிரம்மாண்டமா இப்படி பிள்ளையாவில் முன்னால தெரியுதுன்னு சொல்லி முத்தமிழ் வித்தகர் விபுலானந்தர் முதல் நியமனம் வந்து மானிப்பாய் இந்து கல்லூரி. அவருடைய துறவரத்தினுடைய நூற்றாண்டு விழா, அதற்காகத்தான் இந்த நிகழ்வு மேற்கொள்ளப்படுகிறது.
இந்த நிகழ்வானது எம்மையெல்லாம் தட்டி எழுப்புகின்ற ஒரு மாபெரும் துறவி, ஈழத்தை தட்டி எழுப்பிய பாவேந்தன் முத்தமிழ் வித்தகன், ஒரு ஈழத்துறவி, உலகின் முதல் தமிழ் பேராசிரியர். அவருக்கான நிகழ்வினை புத்தசாசன மற்றும் மத விவகார அமைச்சும் இந்து சமய கலாச்சார திணைக்களத்தின் ஏற்பாட்டிலே இந்த நிகழ்வானது ஒழுங்கு செய்யப்பட்டு நெறிப்படுத்தப்பட்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எமது மண்ணிலே பிறந்த மாபெரும் ஒரு துறவிக்கு அவர் துறவு பூண்டு 100வது ஆண்டினை முன்னெடுக்கின்ற நிகழ்வானது தற்சமயம் அறநெறி பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஏனைய அவர்களுடைய கலை கலாச்சார பாரம்பரிய விழுமியங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே இந்த பண்பாட்டு ஊர்வலமானது தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
உத்தமனார் வேண்டுவது என்கின்ற மாபெரும் பொக்கிஷமான வாசகங்களை எமக்களித்த முத்தமிழ் வித்தகன் ஸ்ரீமத் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் துறவர நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு இன்றைய தருணம் சுவாமி விபுலானந்த அடிகளாருக்கு உரிய நிகழ்வானது தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
மானிப்பாயினுடைய வீதிகள் முழுவதுமே கொடிகள் எல்லாம் கட்டப்பட்டு, நந்தி கொடிகள், அதே மாதிரி தான் இந்த விஷயம் எல்லாம் செய்யப்பட்டு வீதி பூராக இந்த பகுதி பூராக அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்காகத்தான் மருதடி விநாயகர் ஆலயத்துல ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த பவனி என்பது இப்போது ஆலடி சந்தி பிரதானமானது. நான் அப்போ சொல்லியிருப்பேன். இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது. பிள்ளைகள் எல்லாம் இந்த சுவாமி விபுலானந்தனுடைய திருவுருவப்படம் ஏனைய விஷயங்கள் எல்லாவற்றையும் தாங்கி வருகிறார்கள். இந்த சமய சிந்தனைகளோடு அடுத்த தலைமுறை சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் வளர்க்கப்படுதல் என்பது ஒரு நல்ல விஷயம்தான். அதை அவர்கள் செய்கிறார்கள். அறநெறி பாடசாலைகள் மூலமாக ஏனைய விடயங்கள் மூலமாக இது நிறைவேற்றப்படுகிறது. தமிழ் வளர்த்த பெரியார்கள் இந்த வீதியிலே பவனி வருகிறார்கள் என்பது சிறப்பான விஷயம். விபுலானந்தர் போல ஏனைய உருவங்களை தாங்கிடக்கூடிய ஏராளமானவர்கள் இதிலே அவர்கள் அப்போது நான் காட்டியிருப்பேன். அது மாதிரியான விஷயம். இது தனியாக விபுலானந்தர் இந்த ஊர்தியிலே பவனி வருகிறார். அதற்கு பின்பாக அவர் ஆக்கிறக்கூடிய யாழ் நூல், ஒரு கலாசார பண்பாட்டியல் சார்ந்திருக்கக்கூடிய பவனி என்பது இப்போது மானிப்பாயை வலம் வருகிறது. இதுக்கு பிறகு பல்வேறுபட்ட நிகழ்வுகள், இந்த திருவுருவம் திறக்கப்படுகிற அந்த விஷயம், வழிபாடுகள் என்று ஏராளமானவை இங்கே இருக்கிறது. நந்திக்கொடிகள் வீதியெல்லாம் சந்தோஷமாக அல்லது ஒரு எழுச்சியோடு ஆர்ப்பரிக்க பண்பாட்டியல் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கலை நிகழ்வுகள் பின்னே வருகிறது. இவர்கள் மிக சிறப்பாக சிலம்பத்தை கோயிலில் செய்திருந்தவர்கள் இப்போது பவனியாக வருகிறார்கள். அதுக்கு பின்னாகத்தான் இந்த பொய்க்கால் குதிரை, பொம்மலாட்டம், அதே போல மயிலாட்டம், எங்களுடைய தவில் நாதஸ்வர இசையோடு அதன் பின்னாக சுவாமி விபுலானந்தர் தாங்கி வரப்படுகிறார் பிள்ளைகளினாலே. இப்போது மானிப்பாய் இந்து கல்லூரி அவர் பணியாற்றக்கூடிய அந்த பாடசாலையை இந்த ஊர்தி பவனி வந்து சேர்ந்திருக்கிறது. இங்கே அவருக்கு ஒரு திருவுருவச் சிலையும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அஞ்சலிகள், வணக்கங்கள் எல்லாமே இடம்பெறும். புத்த சாசன மற்றும் கலாசார அலுவல் அமைச்சு, இந்து சமய கலாசார அலுவல் திணைக்களம், மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம், இந்து மாமன்றம், யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம், மானிப்பாய் இந்து கல்லூரி எல்லாம் சேர்ந்தான் முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தருடைய துறவரத்தின் நூற்றாண்டு விழா 2025ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி 2 நாட்கள் கொண்ட நிகழ்வாக இங்கே இடம்பெறுகிறது. நந்திக்கொடிகள் தாங்கிய மாணவர்கள் இதை வரவேற்க சுவாமி விபுலானந்தர் அவர் போல் வேடம் அணிந்திருக்கக்கூடிய ஒருவர் இந்த ஊர்தி மூலம் உள்ளே அழைத்து வரப்படுகிறார். உலகின் முதல் தமிழ் பேராசிரியராக உயர்வு பெற்றவர் தான் சுவாமி விபுலானந்தர்.
சுவாமி விபுலானந்தர் மானிப்பா இந்து கல்லூரியில் அவருடைய திருவுருவச் சிலை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த பாடசாலையினுடைய அதிபராக 1920-21 ஆண்டுகளில் முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தர் அவர்கள் பணியாற்றி இருக்கிறார். திறந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது இந்த சிலை மானிப்பாய் இந்து கல்லூரியில. விபுலானந்த அடிகளுடைய துறவரத்தின் நூற்றாண்டு விழா தான் இந்த நாள் நடக்கிறது. துறவரம் என்பது அவ்வளவு இலகுவானது கிடையாது. இன்றைக்கு எத்தனை பேர் இந்த துறவு வாழ்க்கை மேற்கொண்டு சமய பணிகளையோ ஏனைய பணிகளையோ செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த கேள்விக்குரிய பதில் அதற்குத்தான் அங்கேதான் இருக்கிறது. ஏராளமானவர்கள் இந்த நிகழ்வுக்காக வெவ்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். மறந்தாலும் அல்லது மறைந்தாலும் நினைக்கப்படுவதுதான் ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கிறது. எந்த அளவு தூரம் நாங்கள் சிறப்பாக அல்லது இந்த மண் பயனுற அளவிலே வாழ்கிறோமோ அது போலதான் நினைவிற்கொள்ளப்படுவோம் என்பது முக்கியமான விஷயம்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றத்தின் சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன அவர்கள் மலர் மாலை அணிவிக்கின்ற நிகழ்வு இடம்பெறுகிறது.
இன்றைய தினம் ஜூலை மாதம் 19ஆம் திகதி சுவாமி விபுலானந்தரை நன்றியோடு நினைக்கிற நாள். ஏனென்றால் ஜூலை மாதம் 19ஆம் தேதி 1947ஆம் ஆண்டிலே தான் சுவாமி அவர்கள் இறைவனோடு சேர்ந்தார். அந்த நினைவுகளோடு தான் இன்று வரை நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். கிழக்கிலங்கை பெற்றெடுத்த மா முத்து சுவாமி விபுலானந்தர் என்றால் அது மிகைப்படாது. கிழக்கிலங்கையிலே அம்பாறையிலே இருக்கிற காரைதீவு என்கிற இடத்திலே தான் மயில் வாகனம் என்கிற சுவாமி விபுலானந்தர் பிறந்தார். சாமி தம்பி கண்ணம்மை தம்பதிகளுடைய மகன் இவர். ஆரம்பத்திலேயே அவர் கல்வி மீது மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். தமிழ் மொழி கல்வி, காவிய கல்வி இவற்றிற்கு அப்பால் சிறுவயதிலேயே அவர் ஆங்கிலத்தை கற்றார். ஆங்கிலத்தை கற்றதன் பயனாய் அவர் ஆங்கில ஆசிரியராக வேண்டும் என்று மகரகம ஆசிரியர் கலாசாலையிலே ஆங்கில ஆசிரியருக்குரிய பயிற்சியை பெற்றார். அங்கேதான் அவருக்கு இந்த வேதாந்தம் பற்றிய தெளிவுகள், ராமகிருஷ்ண மிஷனரிமாருடைய தொடர்புகள் ஏற்படுகின்றன. அதைத் தொடர்ந்து அவர் தான் இளமையிலே கல்வி பயின்ற மட்டக்களப்பு மண்ணிலே ஆசிரியராக பணிபுரிந்தார். அதற்கு பிறகு அவருக்கு ஒரு விஞ்ஞான ஆசிரியராக வர வேண்டும், ஒரு விஞ்ஞானத்துறை சார்ந்தவராக வர வேண்டும் என்று அதற்குரிய பயிற்சியை கொழும்பிலே பெறுகிறார். பெற்ற பிற்பாடு இலங்கையிலேயே விஞ்ஞான கல்விக்கு பெயர் பெற்ற பாடசாலையாகிய புனித பத்திரிசியார் கல்லூரி, சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரிக்கு ஆசிரியராக வருகிறார். அந்த சந்தர்ப்பத்திலே அவர் அங்கே ஆசிரியராக பிஎஸ்சியாக ஒரு ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிற சமயத்திலே தான் இந்த மானிப்பாய் மண்ணில் தலை நிமிர்ந்து நிற்கிற இந்த மானிப்பாய் இந்து கல்லூரியினுடைய முகாமையாளராக விளங்கியவர் திருவிளங்கம் என்கிற பெரியார். அவர் திருப்புகழுக்கு உரை செய்த பெருமகன், மிகவும் புகழ் பெற்றவர், மிகச் செல்வாக்கு பெற்றவர். மானிப்பாய் இந்து கல்லூரியிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. பிரச்சனை என்று சொல்வது எவ்வளவு சரியோ தெரியாது. இது 1910ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட பாடசாலை. ஆனால் அதிபர்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே ஒரு ஆற்றல் பெற்ற அதிபர் வேண்டும் என்று திருவிளங்கம் சுவாமி விபுலானந்தரை இங்கே அதிபராக அழைத்து வருகிறார். 1921, 22 இந்த காலப்பகுதியிலே மானிப்பாய் இந்து கல்லூரியிலே அவர் அதிபராக இருக்கிறார். அதற்கு பிறகு மானிப்பாய்க்கு நல்ல ஒரு அதிபர் வருகிறார். அவர்தான் கூட்டுறவாளர் வீரசிங்கம். அவர் 30 ஆண்டுகள் இந்த மானிப்பாய் இந்து கல்லூரியிலே அதிபராக இருந்திருக்கிறார். அதற்கு அப்பால் சுவாமி விபுலானந்தர் இங்கே மானிப்பாய் இந்து கல்லூரியிலே பல மாற்றங்களை செய்தார். ஆய்வுக்கூடம் அமைத்தார். அதைவிட வாசிப்பு பழக்கத்திற்கு அவர் புத்தக பிரியன் அல்லவா, வாசிப்பு பழக்கத்துக்கு முதன்மை கொடுத்து இங்கே பல நூல் நிலையங்களை இந்த மண்ணிலே உருவாக்கினார். மானிப்பாய் இந்து கல்லூரியிலே பலர் கல்வியிலே வாசிப்பு பழக்கத்திலே எழுச்சி பெறுவதற்கு சுவாமி விபுலானந்தர் ஒரு காரணம் என்று சொல்வார்கள். அதனால் தான் இந்த நன்றியுடைய இந்த மானிப்பாய் மண் கடந்த ஆண்டிலே இந்த கல்லூரியினுடைய அதிபர் திரு திலீப் குமார் அவர்களுடைய முயற்சியினாலே, பழைய மாணவர்களுடைய பெரும் உதவியினாலே இந்த மானிப்பாய் இந்து கல்லூரியிலே ஒரு விபுலானந்தருக்கு, சுவாமி விபுலானந்தருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி சுவாமியை இந்த மானிப்பாய் மண் நன்றியோடு நினைவு கூறுகிறது. இங்கே இருந்தவாறு தான் அவர் தமிழை துறை போக கற்றார். சுன்னாகம் குமாரசாமி புலவரிடம் அவர் தமிழை கற்றார். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை துறவை நோக்கி செல்கிறது. அவர் துறவியாகிறார். ராமகிருஷ்ண மிஷனுக்கு போய் பிரபோத சைத்தன்யா என்று துறவியாகிறார். அதை தொடர்ந்து அவருக்கு தீட்சா நாமம் கொடுக்கிறார்கள். சுவாமி சிவானந்தர் என்பவர் தான் தீட்சா நாமம் கொடுக்கிறார். சுவாமி விபுலானந்தர் என்கிற தீட்சா நாமத்தை கொடுக்கிறார். அந்த நன்றி கூட அவருக்கு இப்ப மானிப்பாய் மண் எப்படி நன்றியோடு நினைவு கூர்கிறதோ சுவாமிக்கும் அந்த நன்றி இருக்கிறது. அதனால் தான் மட்டக்களப்பிலே இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிற சுவாமி சிவானந்தருடைய பெயரிலே சிவானந்த வித்தியாலயம் இன்றைக்கு அது சிவானந்த தேசிய பாடசாலையாக இருக்கிறது. மிகப்பெரிய பாடசாலை, சுவாமி விபுலானந்தர் உருவாக்கிய பாடசாலை. அங்கு மாத்திரமல்ல, அவர் கல்வி பணியிலே மிகவும் உன்னதம் பெற்று விளங்கினார். ஏனென்றால் இங்கே யாழ்ப்பாணத்திலே ராமகிருஷ்ண மிஷனரிமாருடைய பாடசாலைகளாக வைத்தீஸ்வரா கல்லூரி இருந்தது, திருகோணமலையிலே இந்து கல்லூரி இருந்தது. இவற்றிற்கெல்லாம் முகாமைத்துவ சபை தலைவராக சுவாமி செயற்பட்டிருக்கிறார். இப்படி பல்வேறுபட்ட உன்னதங்களை கண்டவர் சுவாமி. அவர் தொடர்ந்து இந்த தமிழிலே வல்லுநராக விற்பனராக இருக்கிற காரணத்தால் அண்ணாமலை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட பொழுது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேராசிரியராக அவர் நியமனம் பெறுகிறார். அதான் முதலாவது தமிழ் பேராசிரியர் என்று அவரை மகுடம் சூட்டுகிறோம். இலங்கையின் முதலாவது தமிழ் பேராசிரியரும் அவர்தான். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு பிறகு இலங்கை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட போது இங்கே அவர் தமிழ் பேராசிரியராக வருகிறார். வந்ததோடு மாத்திரமல்ல, அவர் இயல், இசை, நாடகம் என முத்தமிழுக்கும் தொண்டு புரிகிறார். இந்த பாட விதானங்கள், கலைத்திட்டங்கள், இப்பொழுது இலங்கையிலே கலைத்திட்டம் மாறப்போகிறது என்று ஆயத்தங்கள் எல்லாம் செய்கிறார்கள். அந்த நேரத்திலே சுவாமி அதிலே மிக முக்கிய பணியை ஆற்றினார். சங்கீத பாடத்திற்கான, சைவ சமய பாடத்திற்கான கலைத்திட்டங்களை வடிவமைக்கிற முக்கிய பணியை சுவாமி தான் மேற்கொண்டார். சுவாமி பன்முகப்பட்ட நூல்களை ஆக்கியிருக்கிறார். நாடகத்துறைக்கு புகழ்பெற்ற மதங்க சூளாமணி என்கிற நூல், அதைவிட 1947ஆம் ஆண்டு அரங்கேற்றப்பட்ட அவருடைய மாஸ்டர் பீஸ் எது என்றால் யாழ் நூல். யாழ் நூல் எழுதுவதற்கு தமிழறிவு தேவை, பௌதீக அறிவு தேவை, விஞ்ஞான அறிவு தேவை, இவற்றையெல்லாம் உள்வாங்கி சங்க காலத்திலே எங்கள் தமிழருடைய பூர்வீக சொத்தாகிய யாழ், அதனால் தான் யாழ்ப்பாணம் என்றும் சொல்கிறோம், யாழை மையப்படுத்தி அவர் ஒரு அருமையான நூலை எழுதினார். சகோட யாழ், மகர யாழ், முளரி யாழ் என்று பல்வேறு வகையான யாழ்களை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி செய்து யாழ் நூலை அவர் அரங்கேற்றினார். இதனால் தான் அவருக்கு முத்தமிழ் வித்தகர் என்கிற நாமம் இருக்கிறது. பாரதிதாசனுடைய வரிகளோடு முடிக்கிறேன். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை. அது இன்றும் காண்கிறோம், என்றும் காண்போம். இன்றும் சுவாமி நிலைத்திருக்கிறார் என்றால் அவருடைய தமிழ் சமய பணிகள் தான் காரணம். அதை சமூக பணியாக ஆற்றினார். அதனால் நாங்கள் நினைவு கூர்வோம். தமிழ் சமூகம் இன்றைக்கு நன்றி மறந்த சமூகமாக இருக்கிறது. எனவே அந்த நன்றி பற்றிய தமிழுக்கு தொண்டு செய்த எல்லோரையும், அது இக்காலத்தில் தொண்டு செய்தவர்களாயினும் அக்காலத்தில் தொண்டு செய்தவர்களாயினும் எல்லோரையும் நாங்கள் நினைவு கூற வேண்டும். எனவே தமிழுக்கு தொண்டு செய்வோரை நினைத்து போற்றுவது நன்றியுள்ள சமூகத்தினுடைய வள்ளுவரே சொல்கிறார், என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி செய் கொன்ற மகர்க்கு என்று. எனவே விபுலானந்தரை கிழக்கும் வடக்கும் இணைந்து கொண்டாடுவது, அதுவும் இது ஒரு நல்ல அடையாளம். கிழக்கிலங்கை பெற்றெடுத்த மாமணியை வடக்கிலே இன்றைக்கு ஏற்றி துதிக்கிறோம். சபாநாயகர் கூட வந்திருக்கிறார். எனவே இது ஒரு நல்ல அடையாளம்.